அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ், பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து அடுத்தடுத்த திருப்பங்களை பார்க்கலாம். பாகிஸ்தானிலிருந்து ஆல்மோஸ்ட் மக்கள் வெளியேறுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் இன்னொரு பக்கம் போராட்டங்கள் வலுத்திருக்கிறது. இந்தியா மிக முக்கிய முடிவு எடுத்திருக்காங்க. எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, எந்த நேரத்திலும் தாக்குதல் நிகழலாம் என்ற பதற்றம் பெரிய அளவுக்கு தொற்றி கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம நேர பதற்றமான பகுதிக்குள்ளே போகிறோம். கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இரண்டு விஷயத்தை நான் மறுபடியும் கிளாரிஃபை பண்ணிட்டு போயிடுறேன். போர் வருமா வராதா? 100 இல்லை 1000% போர் உறுதி. பாகிஸ்தான் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் உறுதி. ஆனால் முதற்கட்ட தாக்குதலில் நம்ம என்ன பெரிய டிஃப்ரென்சஸ் பார்க்குறோம் அப்படின்னா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இன்னும் கை வைக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதுக்கான விளக்கங்கள் கிடைத்திருக்கிறது. நார்மலாக போர் முறைப்படி என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர், ஒரு எல்லை பகுதியில் நம்ம எந்த ஏரியாவில் தாக்கல் நடத்துகிறோமோ முறையாக ஒரு லெட்டர் ஒன்று கொடுப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு வார்னிங் கொடுப்போம். அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் சேஃபான பகுதிக்கு வெளியேறிடுங்க, ஏன்னா நாங்கள் தாக்குதலை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அது சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு அந்த தாக்குதல் நிகழ்த்துது. ஏன்னா நம்ம எல்லா நிகழ்வும் பார்த்துருக்கோம். அவ்வளோ விஷயத்தில் நம்ம இஸ்ரேல் காசாவுக்குள்ளே பார்த்தோன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறுங்கன்னு லீஃப்லாம் கொடுப்பாங்க. உடனே அவங்க வெளியேறுவாங்க, அதுக்கப்புறம் தாக்கல் நடத்துவாங்க. இஸ்ரேல் இப்போ உக்ரைன் ரஷ்யா விஷயத்துலையும் அது மாதிரி எந்தெந்த கிராமங்கள் எந்தெந்த பகுதியில் நடத்துகிறாங்களோ அது முன்கூட்டியே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒரு எச்சரிக்கை கொடுப்பாங்க. அப்புறம் வெளியேறுவாங்க, அதுக்கப்புறம் அந்த ஏரியா பகுதியில் தாக்கல் நடத்துவாங்க. ஆனால் இதுவரை அந்த மாதிரியான உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கா? எல்லை பகுதியில் வெளியேறுவதற்கான உத்தரவு, இப்போ பாகிஸ்தானுடைய எந்த பகுதியில் நம்ம உள்ள நுழையிறோமோ அந்த பகுதியில் உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதானா கொடுக்கல. அதே மாதிரி தான் மேலேயும். அப்போ நம்மளால் உத்தரவு கொடுக்க முடியாமல் திடீர்னு அதிரடியாக நம்ம இராணுவத்தால் உள்ள நுழைய முடியுமா அப்படின்னா அதிரடியாக நுழையலாம். ஆனால் அங்கே அப்பாவி மக்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்பாவி மக்கள் அப்படின்னா உடனே மீடியாலாம் அப்படி திரும்பிடுவாங்க. அப்பாவி மக்களை கொன்று குவிக்கிறது, தீவிரவாதிகளை நீங்கள் கரெக்டாக பிடிக்கணும், ஆனால் நீங்கள் இப்படி அப்படின்ற மாதிரி திரும்பிடுவாங்க. ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க. இன்னுமே நீங்கள் உலக மீடியா விட்டுருங்க, இந்தியாவிலேயே ஒரு மீம்ஸை கூட போட்டிருந்தாங்க. இந்த கவுண்டமணி செந்தில கவுண்டமணி இவரை வச்சு போட்டிருந்தாங்க. சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதலை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்தலையாம்பா. அட யாருப்பா சொன்னது? அட பாகிஸ்தான் கமாண்டரே சொல்லிட்டாங்கப்பா. அப்படின்னா உண்மையாக தான் இருக்கும். அதாவது அவங்கள நம்புறாங்க. என்ன இந்திய இராணுவத்தையோ இந்தியா கொடுக்குற செய்தி குறிப்பையோ நிறைய நம்பல. அதற்கு எதிர்மறையான விமர்சனங்களும் எதிர்மறையான கேள்விகளும் நிறைய வருது. 40% பக்கம் வருது. அது நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அதிரடியாக உள்ள நுழையும் போது எந்த அளவுக்கான எதிர்ப்புகள் வந்துடும், போராட்டம் பெரிய அளவுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே இல்லை, இங்கே நிறைய அளவுக்கான போராட்டம் வந்துடும். எப்படி நீங்கள் அப்பாவி மக்கள் மீது கை வைக்கலான்னு மாதிரி தெரியுது. பட் ஆனால் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியல் லெவலில் தாக்கல் நடத்துகிறாங்க, முக்கியமான நிலைகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. அடுத்தடுத்த நிலைகளை பிடிக்கிறாங்களா, உள்ள நுழையிறாங்களா நுழையலையா அப்படின்றதெல்லாம் இது நீ அடுத்தடுத்த சம்பவங்களை பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஒரு பெரிய நியூஸ் ஒன்று போயிட்டு இருந்தது. மோடி அவர்கள் வந்து அடுத்தடுத்த மீட்டிங் மதியம் இருந்தே தரைப்படை தளபதி, கப்பல் படை தளபதி, அப்புறம் வான்படை தளபதி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், அஜித் தோவல் அவர்கள், அமித்ஷா அவர்கள்னு சொல்லிட்டு பெரிய மீட்டிங் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நடந்தது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பர்சனல் மீட்டிங் நிறையா போயிட்டே தான் இருக்குது. ஏன்னா நாளைக்கு அமைச்சரவை கூட்டத்தில் இருக்காங்க. அந்த கூட்டத்தில் ஒப்புதல் கொடுக்குறாங்க. என்ன ஒப்புதல்னா முழு சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. முழு சுதந்திரம்னா இப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பர்மிஷன் கேட்கல, உங்களுக்கு என்ன ஃப்ரீடம், தாக்கல் எங்கெங்கே நடத்தணும், எதெல்லாம் இலக்குகளை அடைய முடியுமோ, எதெல்லாம் வீக்னஸ் நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் முழு சுதந்திரம், நீங்கள் இதுக்கப்புறம் பர்மிஷன் தேவைன்னாங்க. ஆனால் இது ஒரு அதிரடி நடவடிக்கை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதுவுமே போர் ப்ரொசீஜர் தான். எல்லா நாடுகளும் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம்தான். எந்த ஒரு நாடுமே நம்ம போருக்கு போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் தாக்குதலுக்கு இங்கே வந்து கேட்க மாட்டாங்க. அது முழு ஃப்ரீடம் கொடுப்பாங்க. சும்மா சின்ன தாக்குதலாக இருந்தால் கூட முழு ஃப்ரீடம் தான். இதையும் நான் அந்த ஆங்கிளில் தான் பார்க்குறேன் நான். அதாவது அதிரடி நடவடிக்கை, இனிதான் பாகிஸ்தானுக்கு சம்பவம், பாகிஸ்தான் கதை முடிந்தது அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து இனி நடத்தப்படுகிற தாக்குதல், வைக்கப்படுகிற இலக்குகள். ஆனால் இந்த ப்ரொசீஜர் நார்மலாக எல்லா நாட்டிலையும் நடக்கிறது தாங்க. ஒவ்வொரு முறையும் முழு சுதந்திரம் கொடுப்பாங்க, நீங்கள் தாக்கல் நடத்திடுங்க அப்படின்ட்டு. நம்ம இதுவுமே ஹை பில்டப் கொடுக்க முடியாது. சரி, நான் சொல்லப்படுகிற ரெண்டு விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சிட்டீங்கல்ல. எல்லை பகுதியில் மக்களை இன்னும் வெளியேற்றலை, ஆனால் தாக்குதலுக்கான உத்தரவு கொடுத்துருக்காங்க. திடீர்னு போயிட்டு தாக்குதல் நடத்தவும் முடியாது, அது சர்வதேச விதிகளுக்கு மீறின செயலாக இருக்கும். ஆனால் தீவிரவாதி நிலைகளின் மீது தாக்குதல் நடத்தலாம், தீவிரவாத நிலைகள் அப்படின்னு மீது தாக்குதல் நடத்தலாம். பட் தீவிரவாதிகள் இன்னும் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல முன் வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம நிறைய பாசிட்டிவ் மோட்லேயும் மூவ் பண்ணோம், நிறைய நெகட்டிவ் மோட்லேயும் மூவ் பண்ணோம். நம்ம பாசிட்டிவ் மோடு படி மூவ் பண்ணோம் அப்படின்னா பெரும்பாலும் தாக்குதல் அந்த தீவிரவாதிகளோட நிலைகள் மீது வைக்கிறாங்க ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில். சரி, இது சம்பவம் நம்பர் 1. ஓரளவுக்கு நான் கிளாரிஃபையாக கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இதில் எங்கெங்கே அதிரடி, எங்கெங்கே பயங்கரம், எங்கெங்கே அணு ஆயுதம்ன்றதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சம்பவம் நம்பர் 2, நான் முந்தைய பதிவுக்கான விளக்கங்கள் கொடுக்க வேண்டிய தருணம். ஏன்னா நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், சீனாவுடைய விமானம் JF-17 விபத்துக்குள்ளாகப்பட்டது. இப்போ தான் ஒரு நாளைக்கு முன்பு கஷ்டப்பட்டு போய் பர்மிஷன்லாம் வாங்கிட்டு வந்தாங்க சீனா கிட்ட. ஆனால் இப்போ நேற்று தான் பொடையன்னு போயிடுச்சு. என்ன பாஸ் அதுக்குள்ளேயா சீனாவோட வியாபாரத்தை கெடுத்துருக்கணுமா சொன்னாங்கல்ல. இன்னைக்கு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. F-16 என்ன ஆச்சு அப்படின்னா, கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதியில் திடீர்னு விபத்துக்குள்ளாக்கப்படுது. விமானியம் எஜெக்ட் ஆக முடியல, அவருமே படுகாயம் அடைஞ்சிட்டார். ஒரு உயிர் பிழைக்கிறதே கஷ்டம்ட்டாங்க. அந்த போர் விமானம் அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள் மீது விழுந்ததாகவும், குடியிருப்புகள் 7லேருந்து 8 பேர் பக்கம் படுகாயம் இறந்ததுன்ற மாதிரியான செய்திகள் பாகிஸ்தான் ஊடகமே சொல்லுது. இப்போ நம்ம இரண்டையும் எடுத்துக்கலாம்னா, F-16 விழுந்து வெடிச்சது உண்மையா, JF-17 விழுந்து வெடிச்சது உண்மையா அப்படின்னா, F-16 விழுந்து வெடிச்சது உண்மை. அது அவங்க ஊடகங்களே சொல்லிட்டாங்க. கிராக்கிட்ட போய் கேள்வி கேட்கும்போது கிராக் வந்து எஸ், ஏப்ரல் 28ஆம் தேதி ரொட்டீன் நைட் ட்ரைனிங் மிஷன்ல வந்து அன்பார்ச்சுனேட்லி நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் JF-17 சீனானுடைய போர் விமானங்கள் அவங்களுடைய மீடியா என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பாகிஸ்தான் ராணுவம் வெளிப்படத்துல அந்த நிகழ்வு அப்படியே கமுக்கமா வைத்திருக்காங்க சீனாவுடைய கோரிக்கைக்காக. ஆனா இதுவரை அவங்க ஊடகங்களே சொல்லியிருக்காங்கன்னு கிராக் வந்து சொல்றாரு. கிராக்னா யாரு? கிராக் சாட் ஜிபிடிலாம் வந்து ஒரு விஷயத்த உண்மையா பொய்யா நம்ம உள்ள போய் கேட்டுக்கலாம். நம்ம அது இன்னும் 2 நாள் நம்மளுக்கு உண்மை தகவல் தெரிஞ்சிடும். சரி பார்த்து பாஸ், பாகிஸ்தானை சொல்றேன், சம்பவம் வரதுக்குள்ளாரே இங்க அடுத்தடுத்த போர் விமானங்கள் இப்படி இழந்தீங்கன்னா எப்படி சொல்லுங்க? உங்களுக்கு நீங்களே இழந்துட்டீங்கன்னா அப்புறம் எப்படி எங்க பேசுற வீரவசனம்லாம் என்ன ஆகிறது? அந்த 40 லட்சம் பேர் ஒரே ஒரு நைட்ல முன்னாள் ராணுவ வீரர்கள் வந்து களத்துல இறங்கி எங்கேயோ வந்து நிக்க போறாங்கன்னு சொன்னாங்க. எங்க வந்து நிக்க போறாங்கன்னு தெரியல. அதனாலதான் அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க சீனாவையும் நாஸ்டி பண்ணிட்டாங்க. F-16 விழுந்து வெடிச்சு போச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து அமெரிக்கா அவசர அவசர தகவல், அந்த F-16 மீதி இருக்கு இல்லையா, அந்த F-16ல என்ன பண்ணுங்க, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க, கீழே பேசஞ்சர்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் வச்சிருங்கன்னு சொல்லிட்டு 51 பக்கம் இருக்கு, 52 பக்கம் அந்த ஃபைட்டர் ஜெட் இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அங்கே வச்சுக்கிட்டாங்க. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம 2-3 ஆங்கிளில் பார்த்தலாம். நம்ம ஒன்று, இந்தியா கிட்ட S-400 இருக்குது. S-400 மூலியமா இவங்களோட நிலைகள் மீது நிச்சயம் தாக்கல் நடத்துவாங்க. நாளைக்கு முன்ன பின்ன F-16 ஏதாவது வீழ்ச்சி இருந்துச்சுன்னா அது அமெரிக்காவுக்கு ஒன்று அசிங்கம்னு சொல்கிறாங்களா, இல்லை தள்ளி நின்று கொஞ்சம் பாருங்க, போரில் கலந்துக்காதீங்க, இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி போங்கன்னு சொல்ல வராங்களா? அது 2 ஆங்கிளில் பார்த்தலாம். நம்ம முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை காசு. இரண்டு, நம்மளுக்கும் ஆயுதம் கொடுப்பாங்க, தேவைப்பட்டால் பாகிஸ்தானுக்கும் ஆயுதங்கள் கொடுப்பாங்க. ஆனால் நேற்று சொன்ன கான்ஸ்பிரசி தியரி படி இப்போ நம்ம பக்கம் முழுமையாக நிற்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க முக்கியமாக சீனாவை வெளியேற்றணுன்றதுக்காக அந்த ஒரு நிகழ்வு பார்க்கலாம் நம்ம. இது மூன்றாவது சம்பவம். அடுத்த ஒரு புலன் விசாரணைக்கு இறங்கிடலாம். ஏன்னா துருக்கி வந்து ஒரு 5-6 கார்கோ விமானம் 2 நாளாக நியூஸ் பார்த்துருப்பீங்க. துருக்கி, சீனா, பாகிஸ்தான் இணைந்தது, கதை அவ்வளவுதான் மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க.
துருக்கி என்ன சொல்கிறாங்க, அது ரொம்ப முக்கியம். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐயா எங்களுக்கு இருக்கிற கான்ஃப்ளிக்டே பெருசு, நான் புது ஒரு கான்ஃப்ளிக்டில் போய் கலந்துக்க விரும்பலை, அதில் வந்து நான் சேரவும் விரும்பலை, எங்களுக்கு எங்கள் தலையே பெருசாக இருக்குது, எங்கள் சிரியா பிரச்சனை அதிகமாக இருக்குது, இன்னும் எல்லை பகுதியில் இன்னும் மற்ற பிரச்சனை இருக்குது, கிரீஸோட பிரச்சனை இருக்குது, மேலே பார்த்தோம் அப்படின்னா இப்போ கருங்கடல் பகுதியில் ரஷ்யாவோட அந்த பிரச்சனையும் வந்து தீர்ந்த பாடு இல்லை, அதனாலங்க ஐயா எங்களுக்கு விட்டுருங்க, வேணா உங்களுக்கு என்ன கடுங்கண்டனம் வேணால் நான் தெரிவிப்பேன், வேணா 2 இந்தியாவுக்கு கொடுத்துட்டுமா, கடும் கண்டனம் இந்தியாவுக்கு நான் தெரிவிக்கிறேன், பாகிஸ்தானுக்கு வேணால் கடுங்கண்டனம் தெரிவிப்பேன், அதெல்லாம் வழக்கமான ஒன்று தான். ஆனால் நான் ஆயுதம் கொடுக்கல, இறந்து போன ஆயா மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. யாரு? துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் இந்த டைலாக்கை சொல்கிறாரு. ஆனால் சம்பவம் என்னன்னா, 5 கார்கோ விமானங்கள் வந்து கராச்சியில் இறங்கியிருக்கு. ஆனால் நான் நேற்றே ஒரு சந்தேகம் உங்ககிட்ட சொன்னேன், எத்தனை பேர் நோட் பண்ணிங்க தெரியல. நேற்று இரவு பதிவில் துருக்கிக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு 3600 கிலோமீட்டர் பக்கம் வருதுங்க. அவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ் வர்றதுனால மேபி ரீஃபியூல் பண்ணுறதுக்காக கூட இறங்கியிருக்கலாங்க. ஏன்னா ஒரு 3 விமானம் அங்கே, அதுக்கப்புறம் மலேசியா வரைக்கும் போனாங்க. மலேசியாவிலையும் போயிட்டு இதை சம்திங் இறக்கியிருக்காங்க. அதனால் 2 கார்கோ இறங்கியிருக்கலாம், ஆனால் 5மே இறங்கியிருக்குமான்றது சந்தேகம் இருக்குது. துருக்கி வந்து விலகிட்டாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க சொல்கிற டைலாக்லாம் பார்க்கும்போது மறைமுகமாக தெரியாத திருட்டுத்தனமாக கொடுப்பாங்க. அதுவுமே ரொம்ப நாளைக்கு கொடுக்கணும். இவரோட சொல்கிற டைலாக்லாம் பார்த்தா, ஐயா என்னை விட்டுருங்க, எத்தனை ஆயா மேலனா கூட நான் சத்தியம் பண்ணுறேன், நான் பாகிஸ்தான் விஷயத்தில் நான் கலந்துக்கல, எத்தனை கண்டனம் வேணால் தெரிவிக்கிறேன். இப்போ நான் இஸ்ரேலுக்கு எப்படி கண்டனம் தெரிவிக்கிறேன், அது மாதிரி வேணா நான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கு 4-5 கண்டனம் வேணா தெரிவிக்கிறேன், கண்ணை குத்துற கண்டனம்னாலும் சரி, இல்லை என்ன மாதிரியான கண்டனம்னாலும் தெரிவிக்கிறேன், இப்போ கொஞ்சம் என்னை விட்டுருங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாரு. பார்க்கலாம், அந்தர்பல்ட்டி ஆறுமுகம் எந்த நேரத்தில் திடீர்னு கால் எழுந்துச்சு கூட மாறினாலும் மாறுவார். ஆனால் இப்போதைய நிலைமைக்கு அவங்க விலகிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். சீனாவும் நான் 100% கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், விலகி நின்று தான் இந்த யுத்தத்துக்கு வருவாங்க. சீனா உள்ளே வந்தது அப்படின்னா அவங்க பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு காலி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அமெரிக்கா உள்ள வந்து இது சந்தர்ப்பமாக பயன்படுத்தி அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அடுத்தடுத்த தடைகளை உள்ளே போட ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போதான் ரஷ்யா தட்டு தடை மாதிரி கொஞ்சம் வந்துட்டு இருக்காங்க, அதை சீனா உணருவாங்க. அதே மீறி சீனாவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. பொருளாதார ரீதியாக அந்த விஷயத்தை நம்ம ஆர்கே சேனலில் கூட நம்ம பார்த்துருக்கோம். சரி, இது இரண்டாவது விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிட்டுனா, அப்போ துருக்கி வந்து ஆயுதங்கள் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே கிரீஸ்னுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து இங்கே நம்ம இந்தியானுடைய ஜெய்சங்கர் அவர்களுக்கு, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி எந்த விதமான உதவிகளும் நாங்கள் நிபந்தனையற்று நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். துருக்கி உள்ள வந்தது அப்படின்னா அடுத்த நிமிஷம் கிரீஸ் இருக்கும், உங்களுக்கு என்ன வேணும், ஆயுதங்கள் வேணும், என்ன வேணும் எடுத்துக்கோங்க வாங்க, எல்லாமே நாங்கள் ஒரு கொடுக்க நிபந்தனையற்ற ஆதரவுன்னு அடுத்த உடனே ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதனால அங்கே விஷயம் துருக்கி வந்து செக் பாயிண்ட் வச்சிருவாங்க அந்த இடத்துல, துருக்கின்ற பாருங்க கிரீஸ் வந்து செக் பாயிண்ட் வைப்பாங்க, அது பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது இன்னொரு சம்பவம். நீங்க யாருனாலும் நம்பலாங்க, துருக்கியினுடைய ஆயுதங்கள் வந்து இறங்குன்னு சொன்னாங்க. ஆனால் சீனாவுடைய ஆயுதங்கள் வந்து இறங்கியிருக்கு. சீனாவுடைய PLAAF Y-20 cargo aircraft வந்து இன்னைக்கு இல்லை, நேற்று இரவே வந்து இறங்கியிருக்கு. பாகிஸ்தானில் கோஹட் அப்படின்ற பகுதியை நோக்கி போயிட்டு இருக்கு. அன்னோன் டெஸ்டினேஷன் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் வந்து கராச்சி விமான நிலையத்தில் இறங்கினதா உறுதி பண்ணிட்டாங்க. அப்போ சீனா வந்து இது வரைக்கும் மறுக்கலை, சீனா ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க, அது உறுதி. இன்னொரு ஷாக்கிங் நியூஸுங்க, மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸ், இது வரைக்கும் எந்த மீடியா வெளியிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. யூகே ஒரு 20 மணி நேரத்துக்கு முன்பு ஒரு கார்கோ விமானம் நூர்கான் ஏர்பேஸில் வந்து இறங்கிருக்குங்க. இந்த கார்கோ விமானம் பற்றி எந்த தகவலும் இல்லை. ஆனால் மிலிட்டரி கார்கோ பிளான் திடீர்னு வந்து பாகிஸ்தானுக்குள்ளே இறங்குது அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தில் சொன்னேன் நான், இந்தியர்கள் இந்தியாவுக்கு ஆதரவாக பாகிஸ்தானோட எம்பசி யூகேல இருக்கக்கூடிய எம்பசியில் போய் போராட்டம் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னேன் நான். நீங்கள் யூகேல இருக்கக்கூடிய எம்பசியில் போராட்டம் பண்ணுறது ஒன்று தான், பாகிஸ்தானில் போராட்டம் பண்ணுறது ஒன்று தான். ஏற்கனவே யூகே வந்து பாதி பாகிஸ்தான், கிட்டத்தட்ட முக்கால்வாசி பாகிஸ்தானுங்க. அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமைச்சரவையில் எம்பிஸ் எல்லாம் பாகிஸ்தான்காரங்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து ட்விஸ்ட்லேயே இல்லை, யார் லிஸ்ட்லையுமே இல்லாத ஒரு நாடு யூகே ஓடி வந்து ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க. நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா? துருக்கி நீங்கள் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, சீனாவுடைய ஆயுதங்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் யூகேனுடைய கார்கோ விமானங்கள், மிலிட்டரி கார்கோ என்ன வேலை? இந்த பரபரப்பான சூழ்நிலையில இன்னைக்கு காலைல வந்து இறங்கியிருக்கு. ஆனால் இதே சந்தர்ப்பத்தில் பியூஷ் கோயல் அவர்கள், யாரு கமர்ஷியல் மினிஸ்டர் அவர்கள் யூகேல போய் இருக்கிறார். யூகேல போயிட்டு பைலேட்ரல் ரிலேஷன்ஷிப்பில் பெரிய அளவுக்கு நாங்கள் அக்ரிமெண்ட், ஏற்றுமதி இறக்குமதியை தடையற்ற வர்த்தகத்தையும் நாங்கள் சைன் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அந்த டைமில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இது எல்லாமே இப்போ ஓடி ஓடி நம்ம அக்ரிமெண்ட் போகிறோம் பார்த்தியா, ஆப்கானிஸ்தான் கிட்ட போயிட்டு இல்லை இந்த பக்கம் யூகே கிட்ட போயிட்டு போகிறதெல்லாம் என்னென்னா, மறைமுகமாக உங்ககிட்ட ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறோம், இந்த விஷயத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும், நீங்களே எதிரி லிஸ்ட்டில் சேர்ந்துருவீங்கன்ற ஒரு எச்சரிக்கையும் கூட அப்படி கூட எடுத்துக்கலாம். ஸோ பாகிஸ்தான் பாகிஸ்தானுக்கு உதவி செய்ய தான் ஆரம்பிப்பாங்க. ஐயா எத்தனை நாடுகள்னாலும் உதவி பண்ணட்டும். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிடலாம். இந்த பார்க்குறீங்களா top 10 military spender, America first, billion 997 billion, almost 1 trillion நெருங்கிட்டாங்க அவங்க. சீனா வந்து 314, ரஷ்யா 149, ஜெர்மனி 88, இந்தியா 86. இந்த லிஸ்ட்டில் கீழே பாகிஸ்தான் 29வது இடத்துல இருக்காங்க. ஓகேவா? இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா துருக்கி வந்து 10க்கு மேலே தான் வராங்க, அவங்களுமே இல்லை. இதில் அதிகபட்சம் யார் கொடுப்பாங்க? சீனா கொடுப்பாங்க. அது அதிகமாகலாம் கொடுக்க வாய்ப்பு இல்லை. யூகே பற்றி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அதனால் நம்ம பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் நம்ம கம்பேரிட்டிவ் பார்த்தாவே தெரியுது.
கொஞ்சம் முடிவு பண்ணிப்பீங்க நீங்களே. ப்ளூபர்க் பத்திரிகையிலிருந்து நிறைய சர்வதேச ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கானே வந்து பாருங்க, இந்தியானுடைய ஸ்பை ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னு நேற்று வந்து கதறிட்டு இருக்காங்க, கெஞ்சுறாங்க. அந்த நியூஸும் கொஞ்சம் போட்டுருங்கன்ற மாதிரி. பாஸ், நானும் ஷாக்காக நினைச்சேன், அடேங்க அப்பா உங்களுக்கு ஸ்பை ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு உங்கள் கற்பனைக்குள்ளே என்ன வரும்? 9 MQ-9 reaper drone மாதிரி தானே உங்களுக்கு ஞாபகம் வரும். ஏன்னா நம்ம அதையே பார்த்து பார்த்து பழகிட்டோம். ஏன்னா இன்னைக்கு கூட எமினிய ஒதிகள் அடுத்த இன்னொரு ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்கிறான், அமெரிக்காவுடைய ட்ரோன்னு சொன்னாங்க. பாருங்க, கல்யாணத்துல கேமரா வீடியோ எடுப்பாங்களே, அந்த ட்ரோனை கடைசியில் வீடியோ புகைப்படத்தை பாருங்க. இதை சுட்டு வீழ்த்திட்டு நான் ஸ்பை ட்ரோனை சுட்டு வீழ்த்தேன்னா, ஸ்பை ட்ரோனை சுட்டு வீழ்த்தேன், நானும் என் கற்பனைக்கு அப்படிதான் கொண்டு வந்துட்டேன். அடுடே ப்ளூம்பர்க் பத்திரிக்கைலாம் ஓடி வந்து சொல்லியிருக்காங்களே பெரிய ஸ்பை ட்ரோன் போல அப்படின்னு நினைச்சா, பாஸ் கல்யாணத்துல வீடியோ எடுக்கிற ட்ரோனை கொண்டு வந்துட்டு இதுதான் ஸ்பை ட்ரோன்னா என்ன பாஸ்? அதாவது இந்தியாவை ரொம்ப சீப்பா சொல்ல வரீங்களா, இல்ல என்ன சொல்ல வரீங்க நீங்க? இந்த மாதிரி சின்ன ட்ரோன் வச்சுட்டு தான் இந்த ஸ்பை வேலை பார்த்து பெரிய பெரிய தாக்குதலை எப்படி பாஸ் எங்களால் நிகழ்த்த முடியுன்ற மாதிரி எனக்குமே சிரிப்பு வந்துருச்சு. சரி, ஓகே. ஆனா இன்னொரு விஷயங்க, இந்தியா உளவு வேலை பார்த்துட்டு தாங்கிறாங்க. நம்ம எல்லை பகுதியிலிருந்து இந்த புகைப்படத்தை காட்டுறேன் நான், பெரிய அளவுக்கு வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லை பகுதியில் நம்ம என்ன நினைச்சாலும் சரி, பாகிஸ்தான் வீரர்கள் ரொம்ப தெளிவாகவும் பேனர்லாம் கட்டிட்டாங்க. பேனர் கட்டி பால் அபிஷேகம் பண்றாங்க. தலைவா இந்த தடவை விட்டுறக்கூடாது, இந்தியாவை புடிச்சிடணும் முடிச்சிடணும்ன்றாங்க. யாரு? அவங்க இராணுவத்துல இருக்கவங்களே வந்து அப்படிதான் பேசுறாங்க மக்கள் மத்தியிலே. போன தடவை மிஸ் பண்ணிட்டோம், இந்த தடவை இந்தியாவை விட்டு விடவே கூடாது, முடித்தே விடலாம் பண்றோம். ரொம்ப தைரியமா தாங்க இருக்காங்க. அந்த தைரியத்தை நம்ம, அதாவது ஆள் பெருசு சின்னதெல்லாம் முக்கியம் இல்லை, அவங்க வீழ்றாங்க இது பண்றதெல்லாம் முக்கியம் இல்லை, தைரியமா எதுக்குறாங்க, வாங்க பார்க்கலாம், ஒத்தைக்கு ஒத்த வாங்க பார்க்கலான்றாங்க பாகிஸ்தான். அதனால இந்தியாவுக்கான பதிலடியை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம இந்த பதிலடியில எந்த அளவுக்கு இருக்க போகிறது, பாகிஸ்தான் எந்த அளவுக்கு சிதற விட போகுது அப்படின்றதான் மிக ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டா பார்க்க போறோம். நம்முடைய கான்ஸ்பிரசி தியரி கனெக்டிங் டாட் எல்லாமே மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் இன்றையிலிருந்து இந்த சம்பவத்தை. ஏன்னா போராட்டம் வலுத்திருக்கிறது. பல்ஜித் கில்ஜிஸ்தான் பகுதியில பஞ்சாபுக்கு எதிரான போராட்டங்கள் வலுத்திருக்கிறது நேற்றிருந்து. அதுக்கு கீழே சிந்து மாகாணத்துல போராட்டம், இவங்க பலுச்சிஸ்தான் லிபரல் வந்து தனி நாடே வந்து சொல்லிட்டாங்க. மீதி மற்ற அங்க இருக்கக்கூடிய சம்பவம் எல்லாமே பெரிய அளவுக்கு ஆப்கானிஸ்தான் தயாரா இருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. எப்ப இவங்க ஆப்கானிஸ்தான் மிலிட்டன்ஸை 77 பேரு எல்லை கடந்து சுட்டாங்களோ அன்னைக்கு ஆப்கானிஸ்தான் குறி வச்சிட்டாங்க. மக்களே நீ அங்க போங்க, உங்க எல்லை பக்கம் நான் அடிக்கிறமா இல்லையா, சண்முகம் வண்டியை போட்டு தயாரா இருந்தா ஆப்கானிஸ்தான் தரப்புலையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இன்னொரு நெருக்கடி என்ன தெரியுங்களா? இன்னைக்கு ஐநாவில் அந்த பலுச்சிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, இந்த பலுச்சிஸ்தான்ல குறிப்பாக பலூச்சிஸ்தான் லிபரல் மக்களையும் அந்த ஆர்மி மக்களையும் நிறைய பேர் வந்து மனித தன்மையற்று ஈவு இரக்கமற்ற டார்ச்சர் மீது எல்லாமே ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில் நடந்துக்கிறீங்கன்ற அடிப்படையில் வந்து விளக்கங்கள் கொடுக்க பாகிஸ்தான், உங்கள் செக்யூரிட்டியும் சரி உங்கள் இராணுவமும் சரி எல்லாம் நாங்கள் பொருளாதார தடை போட வேண்டியது இருக்குன்ற மாதிரி வந்து கடுமையான ஒரு மிரட்டல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஐநா ஒரு சில சம்பவங்கள் பண்ண போது உங்களுக்கு இந்த இடத்துல தோணும், சீனா வந்து உதவி பண்ணிடுவாங்க. சீனா வந்து உதவி பண்ணாலுமே வந்து பொருளாதார தடை அப்படின்றத வந்து வாய்ப்புகள் இருக்குது, வரும் காலங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படின்னே நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா இருக்கிறவங்க எல்லாமே சாதாரண ஆளும் கிடையாது. முன்னாடி கொசு பறந்தா அதில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைச்சி வித்துடலாமான்னு நினைக்கிற ஆளுங்க அவங்க. அதனால் எந்த சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக வரும் பட்சத்தில் அவங்க பார்ப்பாங்க, இல்லைனாலாம் எப்படி திரும்புவாங்க. எல்லாமே நடக்கிற நிகழ்வுகளும் நகர்கின்ற சுச்சுவேஷன் தான் பார்க்கலாம். ஆனால் ஜியோ பாலிட்டிக்ஸில் இந்தியாவுக்கு அற்புதமான ஒரு நேரம் இப்போ. அப்படி காலம் கனிந்து பழுத்து இருக்கிறது மாம்பழம், அதை அருமையாக எடுக்க வேண்டிய ஒரு தருணம். பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜானுடைய எக்ஸலம் முடக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பாகிஸ்தானுடைய அவங்களுடைய யூடியூப் சேனல்லாம் முடக்கியிருக்காங்க. முடக்கினதுக்கு அப்புறம் வியூஸ் எல்லாம் பாருங்க, கீழேருந்து வாங்க, 2 மணி நேரத்துக்கு 308 வியூஸ் தான். அது அடுத்த 2 மணி நேரத்துக்கு 58 வியூஸ் தான். 1 ஹவருக்கு 337, 30 அரை மணி நேரத்துக்கு 5 வியூஸு, 21 நிமிஷத்துக்கு 4 வியூஸு. இவங்க தான் பெரிய அளவுக்கு நம்மளெல்லாம் போற்றி புகழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், பாகிஸ்தான் மீடியாவை பாகிஸ்தான் பார்வையாளர்களோட இந்தியாவில் தான் பார்வையாளர்கள் அதிகம் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இது அதிரடி நடவடிக்கைகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தேவையில்லாமல் ஃபேக் ப்ரோபகண்டாவை இந்தியாவுக்குள்ளே பரப்பி அந்த ஒரு நியூஸை எடுத்து பிக்சர் ஷாட் எடுத்து, ஏன்னா இவங்க இங்கே இருக்கிறவங்க நிறைய ப்ரூஃப் வந்து அதை தான் போடுறாங்க, அதை உண்மைன்னு நம்புறாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் பாகிஸ்தான்காரன் சொன்னால் நம்புறாங்க, இந்தியா சொன்னால் நம்ப மாட்டேன்றாங்க. அது ஒரு பெரிய சட்ட சிக்கலாக இருக்குது. அதனால் இந்த தடைகள் அடுத்தடுத்த சேனல் எல்லாத்தையும் வந்து முடக்கிட்டே வராங்க. எக்ஸலத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கடிகள் கொடுத்துட்டே வராங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 விஷயத்தை பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவு வந்து இந்த காஷ்மீரில் நடந்ததுங்க. ஜம்மு காஷ்மீரில் ஒரு 11 பாகிஸ்தானியர்கள் குடும்பம் குடும்பமாக 45 வருஷமாக இருந்திருக்காங்க. எத்தனை வருஷம் பாஸ்? 45 வருஷமாக கிட்டத்தட்ட இருந்திருக்காங்க. ஆனால் அதில் 11 பேர்த்தில் 8 பேர்த்துக்கு மேலே பாருங்கள் எந்த ஐடி கார்டு எதுவுமே இல்லை. அவங்கள காலி பண்ண சொல்கிறாங்க. எப்படி பாஸ், எத்தனை வருஷமாக வந்து ஐடி இல்லை, ஒன்றும் இல்லை, ஓட்டு உரிமையும் கிடையாது, எப்படி நீங்கள் எத்தனை வருஷமாக இருந்தீங்க அப்படிதான் ஒருத்தர் கிராமமே கட்டி அளந்துட்டுருக்கு. இப்படி போகிறீங்களே போகிறீங்களேன்ட்டு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஏரியாவிலையும் 30 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம். அதுவும் ஒரு சில அமைச்சரவையில் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட அங்கேருந்து 5 லட்சம் பெண்கள் அங்கே பாகிஸ்தானில் போய் கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்காங்கன்ற மாதிரியும் ஒரு சில ரிப்போர்ட்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்லாம் அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்குது. இனி விசா ப்ராசஸ் மீதி எல்லாமே வந்து டைட் பண்ண போகிறாங்க. கோர்ட்டுமே வந்து முழு உத்தரவு கொடுத்துட்டாங்க. காங்கிரஸ் என்ன முறையிட்டு இருக்காங்க அப்படின்னா, வெஸ்ட் ஒரு ஜவான் ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டு போனாங்க இல்லையா, அந்த ஜவான் வந்து ரிட்டர்ன் பண்ணல பாகிஸ்தான். அதனால் அவர் மீட்கிற வழியை பாருங்கள், கொஞ்சம் கேட்டு வாங்கி கொடுங்க, கொஞ்சம் மிரட்டி, நீங்கள் தான் மிரட்டினாவே பயந்துக்கிறாங்க, நிறைய நியூஸ் எல்லாம் போடுறாங்க. அதனால் நீ கொஞ்சம் மிரட்டி கொஞ்சம் வாங்கி கொஞ்சம் திருப்பி வர வைங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் பாகிஸ்தான் இன்னும் அவங்க தெளிவாக்குறாங்க. அவங்க பயப்படுற மாதிரி இருந்தால் ரிட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அதான் நான் சொல்கிறேனே, அவங்க பயப்படலாம் இல்லை, அவங்க தைரியமாக இருக்காங்க. உள்ளுக்குள்ளே பயம் இருக்கலாம், ஆனால் வெளிப்படையாக தைரியமாக இருக்காங்க. வாங்க வாங்க, உங்களை விட நாங்கள் தான் தயாராக இருக்குன்றாங்க. இந்தியாவுடைய எல்லை பகுதியில் பஞ்சாப் போன்ற பகுதியெல்லாம் அறுவடைகள் சீக்கிரமாக பண்ணி எல்லா ஏரியாவும் காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக காலி பண்ணி வச்சுருக்காங்க. நான் எப்போ அதெல்லாம் நம்புவேன் அப்படின்னா, முறையாக அங்கே இருக்கக்கூடிய கிராமங்களை வெக்கேட் பண்ண சொல்லுவாங்க. அதுதான் ஒரு போருக்கான அறிகுறி, தாக்குதலுக்கான அறிகுறி. அது இதுவரை வந்திருக்கான்னா வரல. நம்ம டார்கெட் வைக்க வேண்டிய இடம் கடைசி புகைப்படத்தோட வரைபடத்தோட முடிக்கிறேன் நான். பெரும்பாலும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஒட்டி தான் அணு ஆயுதம் வச்சுருக்காங்க. மீதி இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதியெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா அவங்களே முடிச்சு கட்டிடுவாங்கன்னு எல்லாத்தையும் எதுவுமே கிடையாதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பகுதி மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம டார்கெட் இது மட்டும்தான் இருக்கணும். 4 பகுதியாக உடைச்சோம் அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டாவே பெரும்பாலான அணு உலைகளை நம்ம காலி பண்ணிடலாம். கீழே இருக்கிற இடத்தெல்லாம் அதை கொஞ்சம் தள்ளி நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா, ஸோ நம்ம அடிக்க வேண்டிய இடம் இங்கே தான், முடிச்சு கட்ட வேண்டிய இடம் இதுதான். ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.